அனைவருக்கும் வணக்கம். பேசலாம்.
சார், என்னுடைய லைஃப்ல பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தேவைன்னா அது கிடைக்குது. ஆனா ஒரு குறிப்பிட்ட லிமிட் போல, ஒரு குறிப்பிட்ட டைம் போல இருக்குது. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் எழுந்துடுறேன், மறுபடியும் பழைய நிலைமைக்கே போறேன். ஆனா பாக்குறவங்களாம் அவனுங்க என்ன பண்றாங்க, ஆனா என்னுடைய நிலைமை பார்த்தா மோசமா தான் போகுது. இது என்ன கர்மான்னு எனக்கு புரியல.
ஆக்சுவலா இது கர்மாங்கிறது ஒரு சைக்கிள் மாதிரி, அது எப்பவுமே சுழண்டுகிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
இது இப்ப உங்களுக்கு இதை நீங்க கவனிச்சிட்டீங்க, நிறைய பேருக்கு அது கவனிக்க முடியாது. அது ஒரு டைமிங் பீரியட்ல சுத்திட்டே இருக்கும். இப்ப நீங்க ஒரு நல்ல மைண்ட் செட் எடுத்து ஒரு 3 நாள் நல்லா இருக்கும், ஒரு 3 நாள் டவுன் ஆயிடும்.
ஆமா,
இல்லைன்னா ஒரு 3 மாசம் நல்லா போயிட்டு இருக்கும் பிசினஸ். ஒரு 3 மாசம் பாத்தீங்கன்னா ஒண்ணும் இருக்காது.
ஒண்ணுமே இருக்காது, அந்த முதலும் இருக்காது.
ஆமா ஆமா. எங்க அதாவது இது இப்படிதான் தொடங்கும், முடியும், முடியும், தொடங்கும், இப்படியே சர்க்கிள் நடந்துட்டே தான் இருக்கும். அப்போ இந்த இடத்துல நாம வந்து இந்த சுழற்சியை கரெக்டா மெயின்டைன் பண்ணணும்னா நம்மளுடைய மைண்ட் செட்டுங்கிறது இந்த சுழற்சியில சிக்காம இருக்கணும்.
ஓகே.
கஷ்டம், அதாவது ஹாப்பினஸ் வரும்போது பயங்கரமா ஹாப்பி ஆகி ஓவர் எக்ஸைட் ஆகுறது, இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு சரிவுன்னு வரும்போது அது நம்மளை பாதிக்கும்.
ம்.
சந்தோஷம் உங்களை பாதிச்சா துக்கமும் உங்களை பாதிக்கும்.
அதாவது எந்த அளவுக்கு சிரிக்கணும் அந்த அளவுக்கு அழுகணும்.
ஆமா. அப்போ இது என்ன ஆகும்னா உங்களை அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் சூழ்நிலை என்னவா இருக்கோ அதுதான் உங்க மனநிலையா இருக்கும்.
அந்த காலத்துல.
அப்போ இந்த சர்க்கிள்குள்ள சிக்கி இதுலயே நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் கர்மாவோட வேலையே. எங்க நீங்க சிக்கியிருக்கீங்களோ அங்கேயே உங்களை சிக்க வச்சிருக்கிறது. ஏன்னா அது வெறும் டேட்டா தானே, அதுக்குள்ள இருக்கணும்னா அதுக்குள்ள அதுக்கு அது மட்டும் தான் தெரியும், அதுக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு இருக்கும்.
ம்.
அதுக்கு புதுசா சில விஷயங்களை பண்றதோ கான்செப்டோ எதுவுமே அதுக்கு தெரியாது. அப்ப நாம தான் இந்த இடத்துல இந்த சுச்சுவேஷன்ஸ் இந்த சர்க்கிள்ஸ் எல்லாம் மாட்டாம கொஞ்சம் கவனிச்சு.
எப்படி கவனிக்குது சார்? ஏன்னா பாத்தீங்கன்னா அந்த திங்ஸ் எல்லாம் எழுதி எரிச்சு போறது, தியானம் பண்ண, அதெல்லாம் இப்ப என்னால பண்ண முடியல. ஏதோ ஒரு தடங்கள் வந்து நிக்குது அப்படி.
ஏன்னா அதாவது உங்க மனசு இப்ப என்ன தேடுதுன்னா வேற ஏதாவது சொல்யூஷன் வேணும்னு தேடுது. இதுக்கு இது தீர்வு இல்லை, இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம், இது எதுவுமே நமக்கு. ஏன்னா இந்த இடத்துல நிறைய கவனம் தேவை, என்ன நடக்குதுங்கிற கவனம் தேவை, ரியலைசேஷன் தேவை. அப்படி இல்லைன்னா நம்ம சொல்ற மாதிரி எப்பவுமே சிம்பிள் பாத், எனக்கு தெரியாது நீ பாத்துக்க, நீ கொடுத்தது
அந்த முடிவை தான் நேத்துல இருந்து எடுத்துட்டேன். எனக்கு எதுவும் தெரியாது, நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
அவ்வளவு.
இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம், நீ என்ன பண்றியோ பண்ணு.
அவ்வளவுதான். இப்ப நீங்க சந்தோஷம் வந்தாலும் இதை மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
ஆமா.
நீ கொடுத்தது நன்றி, இதை நல்லபடியா நடத்துறதுக்கு நீயே எனக்கு எல்லாம் பாத்துக்கோ. அதே மாதிரி ஏதாவது ஒரு சறுக்கல் வந்தாலும் அந்த சறுக்கல் சறுக்கலா இருக்காது. நீங்க கொடுத்த அந்த நன்றி உணர்வு அப்படியே மெயின்டைன் ஆயிடும்.
ஏன்னா ஒரு சின்ன வெற்றி வரும்போது நம்ம அகங்காரம் தலை தூக்கும். நாம தேவையில்லாம சில விஷயங்களை செய்வோம்.
உண்மை. அதாவது
அப்ப அதெல்லாம் வந்து நமக்கு நிரூபிச்சு காட்டுறதுக்கு இயற்கை சொல்லும், நீ ஒன்னும் ஆள் இல்லப்பா, நான் தான்ப்பா எல்லாம் பண்ணேன்னு அது நிரூபிக்க நம்மளோட இயலாமையை நமக்கு சுட்டி காட்டும்.
நீ ஒரு
அப்ப நாம என்ன பண்ணுவோம், ஐயோ இது பண்ண முடியல அது பண்ண முடியலன்னு உட்காந்து அதுகிட்டே திரும்ப புலம்ப ஆரம்பிப்போம். அதனால இது எல்லாமே சகஜம்தான். நீங்க கொஞ்சம் எல்லாத்தையுமே சரண்டர் பண்ணிட்டு அமைதியா நிம்மதியா போயிட்டே இருக்கலாம்.
அதாவது இப்ப நான் என்ன பண்ணேன்னா, பிரபஞ்சங்கிட்ட நான் சரணாகதி அடையணும்.
அவ்வளவுதான்.
நன்றி சார், ரொம்ப நன்றி.
பேசலாம்.
சார் ரொம்ப thank you. நீங்க எல்லாருக்கும் அருமையான விளக்கம் கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப thank you sir. எனக்கு ஒரு டவுட் சார். இப்போ நம்ம என்ன லைஃப்ல நடக்கணுங்கிறது கர்மா பேஸ் வச்சுதான் சொல்றீங்க.
ம்.
இப்போ எனக்கு பிரபஞ்சத்தை இது வேணும் அது வேணும்னு கேட்கறது சரியா, இல்ல எது நடந்தாலும் நான் அக்செப்டன்ஸ், நான் எதிர்பார்ப்பே இல்லாம கொடுக்கறத ஏத்திட்டு வாழ்றது ஒரு நல்ல விஷயமா?
ம்.
எதுன்னு சார் இதுல கரெக்ட்?
உங்க விருப்பம் தான். பிரபஞ்சம் இதுல எந்த கம்பல்சரி நமக்கு கொடுக்கல. அது என்ன சொல்லுதுன்னா, முழுசா உன் விருப்பத்துல உன்னால என்ன முடியுமோ அதை நீ பண்ணிட்டு வாழு அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி உன்னை தேர்ந்தெடுத்துட்டு என்ன வேணுங்கிறத தேர்ந்தெடுத்துட்டு என்கிட்ட சொல்லு, நானே உனக்கு சரி பண்ணி தாரேன்னு சொல்லுது. இன்னொன்னு, ஒட்டு மொத்தமா உன் லைஃப்பை நான் கையில எடுத்துக்கிறேன், நீ நிம்மதியா இருன்னு சொல்லுது. ஆனா நீ இதை தான் செய்யணும்னு அது எதுவுமே சொல்றது.
ஓகேங்க சார். இப்போ நம்ம கேட்குறோம், நம்ம விருப்பப்பட்டது கேட்குறோம், சில விஷயங்கள் கரெக்டா கிடைக்குது.
ம்.
ஆனா இன்கம் மட்டும், பணம் மட்டும் ஏன் சார் நமக்கு வந்து நம்ம அந்த பணத்தையுமே கரெக்டா தான் நம்ம பிளான் பண்றோம். ஆனா அதுல மட்டும் ஒரு சர்க்கிள் வரும்போது நம்ம கொஞ்சம் பேக்கும் அடிக்கிறோம், மனசு கொஞ்சம் விட்டு போகுது, எவ்வளோடா போராடுறது, திரும்ப திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து வரோமே அப்படின்னு ஒரு தாட் வந்து ஸ்ட்ராங்கா விழுகுது. அதுவும் எதனாலங்க சார்?
அது நம்மளுடைய கடந்த காலம்தான். நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்போம், ஒரு விஷயத்த போராடி போராடி அடைஞ்சிருப்போம். இது பணம் மட்டும் இல்லை, சிலருக்கு உறவுகள்ல இருக்கு, சிலருக்கு ஆரோக்கியத்துல இருக்கு, சிலருக்கு தொழில் ரீதியான விஷயங்கள்ல இருக்கு, சிலருக்கு பொது வாழ்க்கையில இருக்கு, உங்களுக்கு பணத்துல இருக்கு. யாரு எந்த வயசுல சின்ன வயசுல இந்த ஸ்ட்ரகிள்ஸ் ரொம்ப அனுபவிக்கிறாங்களோ, அது சார்ந்த லிமிடேஷன்ஸ் ரொம்ப வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும்.
இல்ல சார்,
ம்.
அதோட புரிதல் நமக்கு இருக்கு சரிங்களா? புரிதல் இருக்கு, ஓகே இது இது இதனாலதான் நமக்கு வருதுன்னு புரிதல் இருக்க இருக்கதான் ரொம்ப. இப்போ எப்படி நம்ம ஒரு ஆப்பிள பாக்குறதுக்கும் டேஸ்ட் பண்றதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கோ, நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த ஆன்மீகம் ஆகட்டும் பிரபஞ்சம் ஆகட்டும் நம்ம புரிதலோட போறோமோ அது ரொம்ப நமக்கு அது டீப்பா ஒரு ஸ்ட்ரகிள் ஆகட்டும், ஒரு அடுத்தவங்களை திட்டுறது கூட நம்ம யோசிக்கிறோம், சரி ஓகே ஒரு கெட்டது நடந்தாலும் நல்லதுன்னு நினைக்கிறோம். அந்த பாசிட்டிவே சில நேரங்கள நம்ம தப்பா நினைக்கிறோமோ, இதெல்லாம் முட்டாள்தனமான பாசிட்டிவா வச்சுக்கிறோமோ அப்படின்லாம் எனக்கு தோணுதுங்க சார். அதனால
நமக்கு பாசிட்டிவ்ங்கிறது வந்து உண்மையிலேயே நமக்கு அது நல்ல உணர்வை கொடுக்கணும். இப்போ உங்களுக்குள்ள ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க, அவங்கள பத்தின ஒரு கோபம் வந்துருச்சு. ஆனா நீங்க வெளிப்படுத்தும் போது வெளிப்படுத்தல, அது நல்ல விஷயம்தான். ஆனா உங்களுக்குள்ள அந்த கோபம் வந்துருச்சு தானே?
கண்டிப்பா.
அது உங்களுக்குள்ள அவர் மேல ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்கிருச்சு தானே? இனிமே அந்த விஷயத்துல நீங்க அவரை நம்ப மாட்டீங்க தானே? அப்ப அந்த இடத்துல எல்லாமே வேற மாதிரி பார்வைக்கு மாறிடுச்சு இல்லையா? அப்ப இதுக்குன்னு ஒண்ணு நடக்கும்ல.
ஆமாங்க சார்.
அப்ப இந்த இடத்துல நமக்கு வந்து பேராற்றல் நம்ம நம்புறோம்னா இவங்களை குறை சொல்றதுக்கு நாம யாரு? அதுதான் இந்த இடத்துல இப்படி ஒரு விஷயத்த இவரை செய்ய வச்சிருக்குன்னா ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். அப்போ இதுவும் அதோட வேலைன்னு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோபம் கண்டிப்பா வராது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன நடக்கணுமோ நடக்கட்டும்னு அமைதியா இருப்பீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். ஏன்னா நம்ம பேராற்றல் சில விஷயங்களை ஒப்படைக்கிறோம், ஆனா நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஜட்ஜ் பண்றோம். அது சார்ந்த எல்லா எமோஷன்ஸையும் கிரியேட் பண்றோம். நம்ம சும்மாலாம் ஒப்படைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம வார்த்தைகளால சொல்லிடலாம், நீ பாத்துக்க நீ பாத்துக்கன்னு. ஆனா உள்ளேயும் அதே மாதிரி வச்சுக்கிறது இருக்கு இல்லையா? அதனாலதான் சரணாகதிங்கிறது ரொம்ப பெருசு. அதனாலதான் பிரபஞ்சமே ஏன் சேவகனா வேலை செய்யுதுன்னா, சரண்டர் பண்றது அப்படிங்கிறது நம்மளோட அகங்காரத்தை நாமளே கிழிச்சு எறிகிற மாதிரி. சோ அது ரொம்ப பெருசு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அதை அச்சீவ் பண்ணுவோம். நான் என்ன சொல்றேன்னா, அது மேல தப்பு இல்லை, நாம தான் நிறைய விஷயங்களை இன்னும் புரிஞ்சுக்கல.
இல்லைங்க சார், ஒரு விஷயம் நடக்குது, ஒரு சுச்சுவேஷன் நடக்குது. அது இப்போ நான் எப்படி சொல்றேன்னா, இப்போ ஒரு எறும்பு இருக்கிற இடத்துல போய் நம்ம நிக்கிறோம், அது நம்மளை கடிக்குது. அது கடிக்குதுன்றதுனால நம்ம நிக்கிறது தப்பா, இல்ல அந்த இடத்த விட்டு போயிடுறது சரியாங்க சார்?
உங்களுக்கு போகணும்னு தானே தோணும். இந்த இடத்துல நிக்கிறது சரியில்லை, நம்ம போலான்னு தானே உங்களுக்கு தோணும். இயற்கையா தான் நமக்கு தோணும். அதை நம்ம செஞ்சிடலாமே,
கண்டிப்பா. அதனால ஒன்றும் தவறு இல்லை இல்லைங்க சார்?
தவறே கிடையாது.
நமக்கு
கண்டிப்பா. அது நம்மளுடைய தற்காப்பு இல்லையா? எதுக்கு எல்லா விஷயத்திலும் நம்மள நிரூபிக்கணும்? ஒதுங்கி போறது நிறைய விஷயங்கள்ல நல்லது.
ரொம்ப thank you sir. நான் உங்களோட ஸ்பீச் எல்லாம் கேட்பேன் நிறையா.
ம். நல்லது.
Very very thank you sir.
நன்றி. பேசலாம்.
சார், நம்ம லிமிட்டிங் பிலீஃப்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு டாபிக் சொல்லியிருந்தீங்க. அதுல வந்து சிலது எனக்கு தெரிஞ்சிச்சு, இது நம்ம ஒருவேளை இது நம்மளோட லிமிட்டிங் பிலீவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு சார்.
ஓகே.
அப்போ வந்து அந்த பிலீஃப்ஸை வந்து நான் என் ஆழ் மனசுல இருந்து அதை நான் வெளியேற்றணும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த எண்ணங்களை நான் வந்து என் ஆழ் மனதிலிருந்து வெளியேற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்குள்ளேயே நான் சொல்லிட்டேன் சார்.
ம்.
அப்படி நம்ம சொல்லும் போது அந்த எண்ணங்கள் கண்டிப்பா வெளியேறிடுமா, இல்ல அதுக்கு வேற என்ன நம்ம செய்யணும்?
ஓகே.
மனச பொறுத்த வரைக்கும் டெலீட்ன்னு ஒரு ஆப்ஷனே கிடையாது. நீங்க வேணான்னு சொல்லி எதை நினைச்சாலும் அது வேணும்னு தான் அர்த்தம். அப்போ இப்படி நீங்க செய்யும்போது அது இன்னும் இன்க்ரீஸ் தான் ஆகும். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கிறீங்க.
ஆ.
உங்க மனசு லிமிட்டிங் பிலீஃப்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் கஷ்டம், இதெல்லாம் நீ அடைய முடியாது, இது உனக்கு எப்படி நடக்கும்னு கேள்வி கேட்குது.
ம். ம்.
அப்போ இத்தனை கேள்வி கேட்டு உள்ளுக்குள்ள ஒரு கூச்சல் நடந்தாலும் நம்ம தைரியமா நமக்கு என்ன வேணுமோ அதை சிந்திக்கிறோம் இல்லையா?
ம்.
அப்படி நீங்க சிந்திக்க சிந்திக்க உங்களோட லிமிட்டிங் பிலீஃப்ஸ் உடைஞ்சிரும், தானாவே உடைஞ்சிரும்.
ஆமா.
ஏன்னா நம்ம வேற ஒன்றை கான்சென்ட்ரேட் பண்ணி வேற ஒன்றை கிரியேட் பண்றதுனால நமக்கு அந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ் தானாவே உடைஞ்சிரும்.
ஓகே. ம்.
நமக்கு இப்படி ஒண்ணு இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டு நம்ம அதை செய்யும் போது இன்னும் வேகமா உடையும்.
ஐடென்டிஃபை பண்ண முடியுது எனக்கு. இது வந்து நம்மளோட இத்தனை வருஷ வாழ்க்கையில இது ஒரு லிமிட்டிங் பிலீவ் இது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க தெரியுது.
ம்.
ஆனா வந்து அதை வெளியேத்தணுமா இல்ல என்ன, அது சரியா எப்படி கையாளுறதுன்றது தெரியல எனக்கு. அதுதான் உங்ககிட்ட டவுட்டா இருக்கு.
ஆ. Okay, okay.
இப்போ ஒரு உடம்புக்கே வந்து ஒரு நான்வெஜ் சாப்பிடுறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் சார்.
ம்.
நான்வெஜ் சாப்பிடுறது வந்து நமக்கு ஒரு புரோட்டீன் சத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு பிலீவ்னாலதான் வந்து அதை வந்து ஒரு தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனா என்னன்னா எனக்கு அதை வந்து சாப்பிடுறதுல அவ்வளவா ஒரு உடன்பாடு இல்லை.
ஓகே.
அப்படிங்கும்போது நான் அதை வந்து அந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ் வந்து என்னை விட்டு நான் அதை வந்து வெளியேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் அதை என்ன சும்மா சமாதானம் தான் படுத்திக்கிறேனா அப்படிங்கிற கேள்விதான்.
அப்படிதான் சமாதானம் தான் படுத்திக்கிறோம் நம்ம. அதுல இருந்து நம்மளால வெளியில போக முடியாது. பயம் தான் வரும்.
ஆ.
அதை விட்டு வெளியே போகணும்னு நினைச்சாலே நமக்கு ஒரு பயம் வரும். ஒருவேளை புரோட்டீன் கிடைக்காம போயிடுமோ, இது நடக்காம போயிடுமோ அப்படிங்கிற எண்ணம் தான் வரும்.
ஆ.
அதனால அது சரியான விஷயம் இல்லை. உங்களுக்கு மனசார அந்த விஷயத்துக்காக இதை எடுத்துக்கணும்னா எடுத்துக்கோங்க.
சரிங்க.
இல்லைன்னா புரோட்டீன் எடுத்துக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அதை கூட நம்ம பார்த்துக்கலாம்.
ம். ஓகே.
ஸோ அந்த தெளிவு தான் இங்க முக்கியமானது.
சரி sir.
நல்லது.
Thank you sir. Thank you.
நன்றி. நல்லது.